யோசிக்கல யோசிக்கலன்னு நீ அதே தாண்டா பேசுற. டேய் கொஞ்ச நேரத்துக்கு கண்ணை மூடுறா, அதுக்குள்ள பார் வந்துரும்டா. சைலண்டா இருடா. டேய் போ. ம் சாஞ்சிட்டான், போ போ.
ஆ,
யாரா அவன்? அவசரத்துக்கு பிறந்தவனா இருப்பான் போல இருக்கு. பாரு என்னன்னு.
என்னாச்சுங்க?
சார் ஒரு அஞ்சு நிமிஷம் சார்.
ஆ,
வண்டி எடுக்கிறானா பாரு.
இவன் வேற.
அடிங்க.
டேய் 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 முத்து முத்து எங்கடா போற?
யோ என்னையா இப்ப? இறங்கியா
டேய் முத்து நில்றா.
ஏ ஏ
டேய் டேய் முத்து,
இறங்கியா
ஏ
என்னாச்சு? ஏய் இருடா.
இறங்கியான்னு சொல்றேன்ல, இறங்கியா.
என்ன என்னையா முன்னாடி போனா ஆறு நடிச்சா வழி விட மாட்டேங்கிற?
டேய் ஏன்டா? டேய்
டேய் முத்து,
ஆ போ, இந்த காரோட டிக்கியை திறக்கிறேன், உள்ள கூட்டி போயிடுறியா?
யாரையா நீ? சரியான லூசா இருப்ப போல.
யார் யா லூசு? முன்னாடி ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நீ பாட்டு உட்காந்து ஆறு அடிச்சுக்கிட்டு இருந்தா என்னையா? கொஞ்சம் பொறுமை இல்லை உனக்கு? அறிவு இல்ல? லூஸ்.
டேய் டேய் வாடா வாடா, வண்டியில ஏறுறா வாடா.
முத்து வாடா,
அப்படியே வண்டியை ரிவர்ஸ் எடுத்துட்டு போ. போ.
வாடா முத்து. டேய் ஏன்டா?
ஏன்டா யார் மேல உள்ள கோத்து யார்கிட்டயே காட்டுறப்பா?
விட்றா.
வா.
ஆஹா, இவன் பாருக்கு போறதுக்கு முன்னாடி இவ்வளோ அலப்பறை பண்றானே, போய் குடிச்சா என்ன ஆகும்னு தெரியலையே.